இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து படிச்சாரு. இதுல ஒரு தேர்தல் அறிக்கை தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசமா இருக்கு, அதுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட போகுது. இப்போ உங்களுக்கே தெரியும் நாட்டில் வந்து நிலைமை எப்படி இருக்கு. கருத்து கணிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பாஜக தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் திமுக ஏன் அப்படி புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு தேர்தல் அரசியல் தான் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அது காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவையில இருந்தாங்க, திமுக அங்கம் வகிச்சாங்க. அதுவும் இல்லாத காங்கிரஸும் இதே தான் சொல்றாங்க, இதுமாரி புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து நாங்கள் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கிட்டத்தட்ட நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸே ஆட்சி செஞ்சு, அப்படிப்பட்ட காங்கிரஸ் எதுக்கு வந்து இந்த ஐம்பது வருஷத்துல கொடுக்க முடியாத மாநில அந்தஸ்து தான் இப்போ வந்து கொடுக்க போறாங்களா அப்படின்ற டவுட் எனக்கு டவுட்டாகவே இருக்கு. இதுக்கு வந்து பதில் வந்து முதல்வர் அவர்கள் தான் வந்து சொல்லணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்கள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாராயணசாமி அவர்கள், இவர் வந்து புதுச்சேரியோட முன்னாள் முதலமைச்சர். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசுல வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பணியாளர் ஓய்வூதியத்துக்கான மினிஸ்டர், அதாவது மத்திய அமைச்சராகவே இருந்தார். அப்போ அவருக்கு தெரியாதா புது புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து வேணும்? இவங்க ஒரு அதிகாரத்தில் இருக்கும் போதே செய்யாததை இப்ப வராத அதிகாரத்துக்கு எப்படி செய்வாங்க அப்படின்ட்டு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு திமுக தலைவர் அவர்கள் நினைக்கிறாரு. சரி, இது ஏன்டா நான் நம்பல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் தேர்தல் அறிக்கையை தமிழ்நாட்டில் நின்று வெளியிட்டிருக்காரு. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தலைவர்கள், அதாவது எம் கே ஸ்டாலின் அவர்களை சொல்லலாம், ராகுல் காந்தி சொல்லலாம், அங்கே பார்த்தீங்கன்னா ஆதித்யா தாக்கரே, அவங்க அப்பாவுடைய அவங்க அப்பா வந்து உத்தவ் தாக்கரே இருக்காரு, அவரும் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. டி ஆர் பாலு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாங்க. இப்படி சொல்லிட்டு ஹேமந்த் சோரனுடைய கட்சியோட ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இருக்க நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. அங்க தேர்தல் அறிக்கையை வெளியிட வேண்டித்தானே, இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டீங்க. அங்க இந்த தேர்தல் அறிக்கையை பத்தி நீங்க அங்க பேசியிருந்தீங்கன்னா நான் நம்பியிருப்பேன். இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து தனியா வந்து இப்படி ஒரு அறிக்கையை சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படி காங்கிரஸ் இது தேர்தல் அறிக்கையில் போட்டு இருந்தால் இந்த ஐம்பது வருஷமா ஆட்சி நீங்க செஞ்சிருக்கும் போது என்ன பண்ணியிருந்தீங்க? ஐம்பது வருஷமா செய்யாததை அடுத்த அஞ்சு வருஷத்துல நாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்ப சொல்றீங்கன்ட்டு எனக்கு தெரியல. அதுவும் இல்லாம கேட்டா போய் அதிமுக கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதனா சொன்னா கேட்பாங்க. அதிமுக வந்து பிஜேபியோட அடிமை கட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் ஒன்று கேட்குறேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவையில அதிமுக இடம் பெறல. பத்து அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே கூட அதிமுக வந்து மத்திய அமைச்சரவையில இடம் கிடைக்கல. இப்போ கடந்த ஒரு கூட்டணி இருந்தது, பாஜக அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஓஎஸ், அதாவது மினிஸ்டர் பதவி கூட வந்து அதிமுக கொடுக்கப்படலை. அவங்களுக்கான மத்திய அரசுல அவங்களுக்கு வந்து ஒரு இதுவே கிடைக்கவே இல்லை. இந்த ஒரு இருபத்தி நாலு வருஷமா பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு புடிமானமே, அதாவது மத்திய அமைச்சரவையில் இடமே கிடைக்கல. ஆனால் இந்த இருபத்தி நாலு வருஷத்துல பதினஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள், அதாவது பதிமூணு வருஷமாவது வந்து நீங்கள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க. அப்போது நீங்கள் கல்வியை மாநில பட்டியலை கொண்டு வந்திருக்கலாம், புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து பெற்று தந்திருக்கலாம். இதுமாரி எண்ணற்ற நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விதமான சாதனைகளையும் நிகழ்த்தியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. மாறாக தேர்தல் அறிக்கை அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்றீங்களா உண்மை சொல்றீங்களா அப்படின்ட்டு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னதை வச்சு பார்க்கலாம். இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தல் மாதிரி பொய்யான அறிக்கைகளை சொல்லி நாங்கள் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்ட்டு நான் நம்புறேன்.